புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு தூத்துக்குடி கடற்கரை சாலையில் உள்ள ரோச் பூங்காவில் காவல்துறை உத்தரவை மீறி ஏராளமான பொதுமக்கள் முகக்கவசம் அணியாமல் சுற்றித் திரிந்ததால் மீண்டும் கொரோனா பரவும் அபாயம். தமிழகத்தில் மீண்டும் கொரோனா தொற்று அதிகரித்து வருவதால் தமிழக அரசு பல்வேறு கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறது. இந்த நிலையில் தூத்துக்குடி மாவட்டத்தில் புத்தாண்டு விழாவை முன்னிட்டு கடற்கரை பூங்கா உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்கள் சுற்றுலா செல்ல தடை விதிக்கப்பட்டிருந்தது. இதனால் தூத்துக்குடி மாநகராட்சிக்கு சொந்தமான முத்துநகர் கடற்கரை, நேரு பூங்கா, புதிய துறைமுகம் பூங்கா உள்ளிட்ட பூங்காக்கள் மூடப்பட்டு பொதுமக்கள் அனுமதிக்கப்படவில்லை. இந்த நிலையில் கடற்கரை சாலையில் உள்ள ரோச் பூங்காவில் புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்கள் பூங்காவில் குவிந்தனர். சிறுவர் முதல் பெரியவர்கள் வரை ஏராளமானோர் முகக்கவசம் அணியாமல் சர்வசாதாரணமாக சுற்றித் திரிந்தனர். மேலும் பூங்காவில் உள்ள ஊஞ்சல், சரக்கு உள்ளிட்ட விளையாட்டுகளை சிறுவர்கள் விளையாண்டு மகிழ்ந்தனர். மேலும் கடற்கரையில் பொதுமக்கள் செல்பி எடுத்துக் கொண்டனர். தற்போது கொரோனா தொற்று அதிகரித்து வரும் நிலையில் முகக்கவசம் அணியாமல் பொதுமக்கள் ஏராளமானோர் கூட்டம் கூட்டமாக கூடுவதால் தொற்று பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. அதனால் பொது இடங்களுக்கு வரும்போது அனைவரும் முகக்கவசம் அணிய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர்.
இன்று ஆங்கில புத்தாண்டை முன்னிட்டு நாங்கள் ஃபேமிலியோட ரோச் பார்க் வந்திருக்கோம். எல்லோரும் ஒரு 10% 20% தான் மாஸ்க் போட்டு வந்திருக்காங்க. இப்போ கொரோனா வேறு அதிகரிச்சுட்டு வர்ற நிலையில் எல்லோரும் மாஸ்க் போட்டு வந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். கவர்மெண்ட்டு கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்தா நல்லாயிருக்கும். தூத்துக்குடியில் கொஞ்சம் அதிகரிச்சுட்டு வருது. அதனால் எல்லோரும் கொஞ்சம் மாஸ்க் போட்டு வந்தால்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் கரம் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.